ஷார்ட் காமிக்கும்போது நேரடியாக சில ஜோதிடர்கள் வந்துட்டு சில பேர் அது என்ன சாஃப்ட்வேரு, நான் கட் பண்ணவே இல்லை, அதுவே தான் ப்ராப்ளம் இல்லை, லைன் கிடைக்கல, சப்ளை சவுண்டில் ஆஃபா, அது என்ன சாஃப்ட்வேரு, என்ன சாஃப்ட்வேரு, எங்கே வாங்கினீங்க, என்ன சாஃப்ட்வேரு, அதை க்ரியேட் பண்ணி அந்த விஷயம்லாம் நிறையா அஸ்ட்ராலஜி லைவில் வந்து கேட்குறாங்க. எல்லாருமே லைவ் போடும்போது அந்த ஷார்ட்டு கட்டங்கள் ஜாதகத்தை காட்ட மாட்டாங்க, அவங்க ஃபேஸை கட்டம் எல்லாமே. நான் ஃபஸ்ட்டு ஷார்ட் காட்டி தான் போடுவேன். ஏன்னா அவங்க காட்டின அந்த டேட்டா பார்த்து எக்ஸாக்ட்லி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் 12 10 96 2:33 உங்களுக்கு கரெக்டான கட்டமானு வந்து எல்லாத்துக்கும் காட்டுறதுக்காக நான் அந்த மாதிரி ஐடியா பண்ணேன். 2:33 AM. அதனால தான் புது வித்தியாசமாக இப்படி பண்ணணும்னு சொல்லி அதை நான் செஞ்சேன். எல்லாருக்கும் டிஃப்ரெண்ட்டாக நம்ம காட்டுவோம். 12 10 96 2:33 AM. லகரி ஆயனாம்சத்தில் போடுவோம். என்ன ஊர்? இடைப்பாடி. எடப்பாடி. எடப்பாடி என்ன மாவட்டம்னு சொல்லுங்கள் எனக்கு. நான் ஆக்சுவலாக இது என்ன மாவட்டம்னு சொல்லுங்கள். எடப்பாடின்னு போட்டால் வந்துடுது. நீங்கள் மாவட்டத்தில் இருக்கீங்க. Mister Srinivasan, Salem. Okay okay okay. Edappadi உங்களுக்கு ஹஸ்தம். ஷார்ட் வேணால் உங்களுக்கு காட்டட்டுமா? உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து உங்கள் அது கிளியர் இந்த கேமராவில் ஃபோனில் கிளியர் இல்லை பார்க்குறேன். உங்களுக்கு காட்டுறதுக்காவது ஷார்ட்டு மங்களை தான் தெரியுது, பார்ப்போம். இது காட்டுறேன் பாருங்க, உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். ஸோ வரல போல இருக்கு. ஸ்டில் உங்களது எடுத்துக்க மாட்டேங்குது. நான் காமிச்சிட்டேன். ஃபோட்டோ ஸ்டில் ஃபோட்டோ எடுத்தால் உங்களுக்கு காமிக்கிறேன். ஆனால் அது எடுத்துக்க மாட்டேங்குது. லைவ்ல முருகன் படம் வச்சுருக்கேன்னா, அட நம்ம முகத்தில் முடிச்சு நல்லது நடக்கல, ஆனால் முருகன் முகத்தில் முடிச்சா நல்லது நடக்கட்டும் அப்படின்ட்டு வச்சாரு. அந்த ஸ்க்ரீனு அப்படியே வரமாட்டேங்குது. சரி, வேக்கு உங்கள் கேள்வி நம்ம பார்த்துடலாம். ஏற்கனவே ஓரளவுக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்கள் ஜாதகம் எனக்கு மனப்பாடமாயிரும் போல இருக்குது. ரைட், ஓகே. ஜாதக ரீதியாக ஒரு திருமண பந்தத்தையும் தொழில் அமைப்பையும் நீங்கள் கேட்டுக்கிறது நல்ல ஒரு ஆலோசனை தான் அது. அந்த ஆலோசனைப்படி உங்களுக்கு குரு திசை வந்தால் தான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி உங்களுக்கு ராகு திசை தான் ஓடிட்டுருக்கு. லைஃப்பில், ஃப்யூச்சரில், தொழிலில் இதெல்லாம் குரு திசை சக்ஸஸ்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். ஆனால் மனைவி ஸ்தானம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து திருமண பந்தம் நெருங்க போதான் அதுக்குரிய இலகுவான சூழ்நிலை அமையும். இந்த மாதிரி சிம்ம லக்கணம், லக்கணத்தில் சுக்கிரன், 2ல் சந்திரன், புதன், அதாவது ஒரு கிரகம் வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் இடத்துல உச்சம் பெறக்கூடாது. வீடியோ ஸ்ட்ரக்கா? ஓ.